அன்பான நெஞ்சம் கொண்ட தமிழ் பேசும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை தொடராக நாம் இந்த தளம் மூலமாக இங்கே வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவியத்தில் இருந்து நூற்றி எழுபத்தி ஐந்தாவது பாடல் வரை கடந்த பகுதிகளில் நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியிலே செல்வராமாயண காவியத்தின் நூற்றி எழுபத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம், வெற்றியை விளைத்து உனது வெற்றியினால் வானுலகையும் மண்ணுலகையும் பேணும் சிறப்பினை அடைய ராமனை நீ எழுவாயாக என்று விஸ்வாமித்திரர் ராமனிடம் உரைத்தார். பாடல் எண் நூற்றி எழுபத்தி ஆறு. வெற்றியையே விளைத்து இடர்கொள் வீரனாக ஒளி தருவாய், வற்றா வான் ஊற்றனவே வான் மண் பேண் விழியுருவாய், முற்றுயர்ந்த வானமென்றே முழு அறமாய் உளமுருவாய், நற்றிரத்தோய் எழுக என்றே நவின்று முனி ஒளிர்ந்தனரே. இதுவே அந்த நூற்றி எழுபத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வெற்றியையே விளைத்திடர்கொள் வீரனாக ஒளி தருவாய் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், வெற்றியையே விளைய வைப்பதன் மூலம் துன்பமாகிய இடரை கொல்லக்கூடிய கதிரொளி போன்ற ஆற்றல் மிக்க வீரனாக திகழ்ந்து ராமனே நீ ஒளியை தருவாயாக. வற்றா வான் ஊற்றனவே வான் மண் பேண் விழியுருவாய் என்ற வரிக்கான விளக்கம், வற்றாத கருணையினால் வானின் ஊற்றாகிய மழை மூலமாக வானில் இருந்து மண் நோக்கி வரும் வானின் விழிகளில் இருந்து பொழியும் நீரூற்றாகிய மழை நீரானது வான் மற்றும் மண்ணின் உயிர்களை பேணுவது போல ராமனாகிய நீயும் உனது வெற்றியின் மூலம் வானுலகத்தோர் வாழ்வையும் மண்ணுலகத்தோர் வாழ்வையும் கண்ணால் கண்டறிந்து பேணுவதன் மூலம் அவ்வானுலகில் வாழும் வானவர்களையும் மண்ணுலகில் வாழும் அனைத்து உயிர்களையும் பேணி பாதுகாக்கும் விழியை அடைவாய். முற்றுயர்ந்த வானமென்றே முழு அறமாய் உளமுருவாய் என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கம், அவ்வாறாக உயிர்களை பேணும் விழியை பெறுவதன் மூலம் முற்றிலுமாக உயர்ந்து நிற்கும் வானம் போன்று முழுமையான அறம் மிகுந்த உள்ளத்தை நீ அடைவாய்.
தனது அறம் மிகுந்த செயல்களால் முற்றிலும் உயர்ந்து நிற்கும் வானமானது பெற்றிருக்கும் வான் மழை போன்று உயிர்களை காக்கும் உன்னதமான உள்ளத்தை நீ அடைவாய். நற்றிரத்தோள் எழுக வென்றே நவின்று முனி ஒளிர்ந்தனரே என்ற நாலாவது வரிக்கான விளக்கம். அத்தகைய வானம் போன்ற நன்மை விளைவிக்கும் நல்ல திறம் மிக்க ராமனே, நீ உடனே எழுந்து சென்று உனது கடமையை செய்வாயாக என்று கூறிய வண்ணமாய் முனிவராகிய விஸ்வாமித்திரர் தானும் கதிரவன் போல் ஒளி வீசி நின்றார் என்பதே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி எழுபத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.